வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு, அதில் கெடுப்பதுவும் கெட்டாருக்கு என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அடுத்து இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். கெடுப்பதுவும் என்றால் மழை பெய்யாது அல்லது மிகுதியாக பெய்து கெடுத்தலும். மழையானது பெய்யவில்லை என்றாலும் அழிவுதான், மிகுதியாக பெய்தாலும் அழிவுதான். அதனால் கெடுப்பதுவும் மழை என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். அடுத்து கெட்டார்க்கு என்றால் அதனால் துயருற்றவருக்கு, அதாவது மழையால் துயருற்றவருக்கு. சார்வாய் என்றால் துணையாய், மற்று ஆங்கே என்றால் பின் அதுபோல. எப்படி மழையானது முன்பு பெய்யாமலும் அல்லது மிகுதியாக பெய்து அழிவை தந்ததோ அதுபோல பின் அந்த அழிவில் இருந்து மீட்டு எடுப்பதும் மழை என்று இந்த திருக்குறளில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து எடுப்பதுவும் என்றால் மேலோங்கு விப்பதும் அல்லது தூக்கி விடுவதும், எல்லாம் மழை என்றால் அனைத்தும் மழை. இப்போ இந்த சொற்களின் பொருள் பார்க்கும்போதே நமக்கு இந்த குறளோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிருக்கணும். விளக்கம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். மழை பெய்யாமலும் அல்லது மிகுதியாக பெய்து கெடுப்பதும் அதனால் துயருற்றவருக்கு உதவியாய் பின் வேண்டுமான அளவு மழை பெய்து மேலோங்குவிப்பதும் இவை அனைத்தும் வல்லது மழையே ஆகும். இந்த திருக்குறளானது மழையின் பெரும் ஆற்றலை பற்றி நமக்கு உணரச் செய்யக்கூடியதாக அமைந்துள்ளது. சுருக்கமாக சொல்லணும்னா, அழிவதும் மழையாலே பின் ஆவதும் மழையாலே. கெடுப்பதுவும்
கெடுப்பதுவும்
கெட்டார்க்கு
கெட்டார்க்கு
சார்வாய்
சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.
மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.